மக்களே, நான் லாஸ்ட்டாக ஒரு டூர் போயிருந்தேன் பார்த்தீங்களா, அப்போ எடுத்த வீடியோ தான். இந்த இடம் கரெக்டாக எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சண்டிகரில் உள்ள ராக் கார்டன். இந்த கார்டனோட என்ட்ரி ஃபீஸ் பார்த்தீங்கன்னா இருபது ரூபா முப்பது ரூபா தான் வரும். இரநூறுவா முந்நூறுரூவா இருந்துச்சுன்னா அதுக்குள்ளே ஏதோ இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாரும் போவாங்க. ஆனால் பெரும்பாலும் இதில் வந்து ரொம்ப யாரும் போகலாம். ஆனால் இதுக்குள்ளே போயிட்டு வந்தப்புறமா உங்களுக்குள்ளே ஒரு நம்பிக்கை வரும். நம்ம இப்போ வீடை இடிக்கும், அந்த டைல்ஸ் என்ன செய்வோம், பாத்ரூமில் உள்ள அந்த ப்ளஸ் அவுட்டை என்ன செய்வோம், அப்படியே தூக்கி தூர போடுவோம். உடஞ்ச வளையல் இருந்தால் என்ன பண்ணுவோம். ஆனால் இங்கே வந்து உடஞ்ச வளையல் ஒன்றுக்குமே தேவையில்லாத பொருட்களை வச்சு எல்லாமே அழகழகா அழகா மேக் பண்ணி வச்சிருக்காங்க. அவங்களோட கலைத்திறனை பார்க்கும்போது அவ்வளோ அழகா இருந்துச்சு. ப்ளஸ் அவுட்டில் உள்ள இது, அப்புறமா உடஞ்ச தட்டு, பீங்கான். இப்போ ஒரு பானை உடஞ்சிட்டுனா நம்ம என்ன பண்ணுவோம், அப்படியே தூக்கி தூர போடுவோம். ஒன்றுக்குமே பயன் இல்லாத ஒரு பொருளுக்கே இவ்வளோ வேல்யூவான ஒரு பொருளாக ஆக்கி வச்சிருக்காங்க. அப்போ மனுஷங்க இப்போ வந்து நிறைய விஷயங்கள்னால மனம் உடஞ்சி இருக்கலாம். இவங்களை நம்பணுமே, அவங்கள நம்பணுமே, இவங்க நம்மளை இப்படி காயப்படுத்திட்டாங்களே, இவங்க நம்மளை துரோகம் பண்ணிட்டாங்களே, நீங்கள் உடஞ்சி போயிருந்தாலும் ஒன்றுக்குமே ஆகாத உடஞ்ச பொருளுக்கே இவ்வளோ வேல்யூ இருக்கும்போது உங்களுக்கும் நிறைய வேல்யூ இருக்குது. நம்மளோட எதிராளி யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கஷ்டத்தில் இருக்கும்போது நமக்கு ஆறுதல் சொல்கிற மாதிரி வருவாங்க பார்த்தீங்களா, அங்கே தான் நம்மளோட விதையை நம்ம விதைக்கிறோம். என்ன நினைப்போம், அவங்கள்ட்ட நம்மளோட பிரச்சனைகளை சொல்லியாச்சு, நமக்கு இனி பிர பிரச்சனை இல்லை, மனசு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்குன்னு. அங்கே தான் நீங்கள் விதையை விதைக்கவே சேர்த்துருக்கீங்க. இனிதான் உங்களுக்கு ஆப்பு கிளிய போகுது. அதனால் யார்கிட்ட பேசுகிறோம், எப்படி பேசுகிறோம்னு யோசிச்சு நிதானமாக பேசுங்க மக்களே. வீடியோஸ் தான் மறக்காமல் லைக் பண்ணுங்க மக்களே.